ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் ரிஷபராசி நண்பர்களுக்காக. இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது வந்து விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்கிறது. இது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ரிஷபராசிக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, ரிஷபராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். கார்த்திகை மூன்று பாதங்கள், இரண்டாவது மூன்றாவது நான்காவது பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீர்ஷம் முதல் இரண்டு பாதங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு அமோகமான டைம் கிளம்ப ஆரம்பிச்செடுத்து, அதாவது அமோகமான டைம் அப்படின்னு சொன்னேன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு, அதாவது மக்களுக்கு எப்படின்னா எவ்வளவு நல்லது கொடுத்தாலும் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி நிறைய கமெண்ட் பார்த்தாச்சு. அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி கேட்குற வாழ்க்கையெல்லாம் வந்து நான் ரொம்ப ரிப்ளை பண்ணுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டாலும் வச்சுக்கோங்க, நம்ம என்ன தான் நல்லது சொன்னாலும் உடனே இது நடக்காது, நீ நெகட்டிவாக இருந்தீங்கன்னா எப்படி நடக்கும்? அதனால தான் சொல்கிறேன், எதையுமே நெகட்டிவாக பார்க்காதீங்க, பாசிட்டிவாக பார்த்துட்டே இருங்க. ஆனால் be ready for the negative. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் என்ன தான் எல்லாமே நல்லா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லார் விஷயத்துலையும் யாரையும் நம்பக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள், அதாவது பணம் நிறையா வரும்போது தான், பணம் வரும்போது தலைகணம் ஏறும், தலைகணம் ஏறும்போது தவறான தொடர்புகள் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இது மட்டும்தான் உங்களுக்கு உண்டான எச்சரிக்கை. மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லை உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக. இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷமும் கிடையாது, அடுத்த வருஷமும் உங்களுக்கு எந்த நெகட்டிவ் பலன்களும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நெகட்டிவே ஆரம்பம். அடுத்த மூணு வருஷம் உங்களுக்கு சூப்பரான டைம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான லாபம் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து நைன்ட்டி பர்சன்ட் லாபம், டென் பர்சன்ட் தான் செலவு இருக்குது, நஷ்டம் இருக்கும். அந்த டென் பர்சன்ட் கூட நீங்களாக மனமோந்து கொடுக்கக்கூடிய தானமாக இருக்குமே தவிர உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல், அதாவது கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் மூன்று நான்கு மாதங்கள் வந்து ஒரு விதமான தடுமாற்றத்தோடு இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் நடக்காது, ஏதோ ஒரு ஃபெயிலியரையே பார்த்துட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ இது ஃபெயிலியர் ஆகிடுத்தே, அது ஃபெயிலியர் ஆகிடுத்தே அப்படின்னு தான் யோசிச்சுட்ருப்பேன். ஆனால் அந்த மூணாவது மாதம், அதாவது சித்திரை வைகாசி ஆனி மாதம் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வளர்ச்சியில் ஒரு ஒரு உங்களுடைய ஃப்ளைட் வந்து ஓட ஆரம்பிக்கும். உங்களுடைய ட்ரெயின் வந்து ஓட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஆடி மாதம் முடியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராக்கெட் லான்ச் மாதிரி உங்களுக்கு அவ்வளோ அப்படியே ஜும்முன்னு போகும். அந்த அளவுக்கு ஜூம் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ராக்கெட் எப்படி லான்ச் ஆகும், ஜூம் அப்படின்னு போகும்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது. ஸோ ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு மாதங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் இரண்டு மூன்று மாதங்கள் சுமாரான ஸ்லோ ப பலன்களை தான் கொடுக்கும். இந்த மூன்றாவது மாதம் ஆனி மாதம் முடியறதுலேருந்தே, அதாவது ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு வளர்ச்சி ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களை பிடிக்க முடியாது. உங்களுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்க போகிறது. அதனால் உங்களை வந்து வீட்டில் உங்கள் அம்மா அப்பாவே உங்களை பார்க்க முடியாது. அதுவும் உங்கள் ம உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் ஆயிருந்ததுன்னா உங்கள் மனைவி சொல்லுவாள், என்னப்பா பார்க்கவே முடியல, என்னடா வருவியா மாட்டியா வீட்டுக்கு அப்படின்னு. அவ்வளோ பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், உனக்கு பணம் வேணுமா, நான் வந்தால் போதுமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு வந்து பணமும் வேணும், ஆனால் அதே சமயம் என் புருஷன் என் கூடவே இருக்கணும், எ எனக்கு எடுபடி வேலை பண்ணணுன்ட்டு ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். உங்களுக்கு எடுபடி வேலை பண்ணக்கூடிய பையன் பையன் வேணும்னா, மாப்பிள்ளை வேணும்னா நீங்கள் வே நீங்கள் வேலை பண்ணி அவனுக்கு சம்பாதிக்கணும், அவனை காப்பாற்றணும். ஆனால் அந்த பையன் உழைக்கிறான் அப்படின்னா அவனை ஃப்ரீயாக வெளியில் விடுங்க. அவனை மாதிரி உழைக்கக்கூடிய நபர் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான காலகட்டத்தில் இந்த கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நுழையக்கூடிய வகையில் இருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா அப்பப்போ முன்கோபம் ஜாஸ்தியாகும், பதட்டத்தில் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டா போதும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் வருட பிற்பகுதியில் கடைசி நான்கு மாதங்கள், அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த நான்கு மாதங்களில் இவங்களுக்கு வந்து அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அனாவசிய செலவுன்னா நண்பர்களுக்கு கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ரோ ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கடைசி நான்கு மாதங்களில் பெற்றோரின் கண்காணிப்புலையோ இல்லை மனைவியின் கண்காணிப்பிலையோ இல்லை கணவரின் கண்காணிப்பிலையோ இருக்கிறது நல்லது. ஏன்னா யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு நிற்கிறோன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி நீங்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஜிபேயில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு இடத்துல அந்த பொண்ணு ஒரு பொண்ணு வந்து எழுபது ரூபா ஜிபே பண்ணணும், எழுபது ரூபாய் தொண்ணூறுரூவாய் ஜிபே பண்ணணும். ஆனால் அதை அனுப்பினது வந்து பின் நம்பர் போ அமௌண்ட்டு போட வேண்டிய இடத்துல பின் நம்பர் போட்டுடுது. Pin number nine thousand three sixty eight அதை போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுது. அதுக்கு அடுத்து நான் வந்து அழுதுண்டே வந்து, அங்கிள் எனக்கு பணம் கொடுங்கோ அங்கிள், நான் எழுபது ரூபா கொடு தொண்ணூறுரூவா கொடுக்க வேண்டிய இடத்துல நைன் தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி எயிட்டோ சிக்ஸ்டி எயிட்டோ போட்டுட்டேன் அப்படின்னு அடுத்து நான் வந்து வாங்கிட்டு போச்சு. அந்த மாதிரி நம்ம மக்கள்லாம் எப்படின்னா, இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் கிடையாது. திடீர்னு தடுமாறுவாங்க, பணத்தை இழந்துட்டு ஏமாறுவாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரங்க. சந்திரன் உங்கள் நட்சத்திரத்தில் தான் உச்ச பலத்தை அடைகிறார்.
அதனால் உங்களுக்கு எல்லா விதமான மனோ சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். காதல் வயப்படும், திருமணம் நிச்சயிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும், நல்ல நண்பர்கள் அமைவார்கள், வருமானம் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும், கார் வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கார் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சாண்ட்ரோ வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து கிரெட்டா வாங்கலாம், இல்லாட்டி வந்து டொயோட்டாவில் வாங்கலாம். இந்த மாதிரி பிராண்ட் பிராண்டட் கார்ஸ் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த மூணு வருஷத்தில் உங்களுக்கு வந்து பணம் எப்படி வருதுன்னே தெரியாது. ஆனால் உங்கள் வீட்டை கதவை திறந்தால் மனுஷன் வரமாட்டான், பணமாக வந்து கொட்டும். அந்த அளவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. முதல் நான்கு மாதங்கள் பெருத்த லாபம். அதாவது பெருத்த லாபம்னா நீங்கள்லாம் வந்து மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த முதல் நான்கு மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்குன்னா ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் அந்த மாதிரி. எப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் பணமாக வருது. நான் என்ன பண்ணுறது? பட்டனை தட்டி விட்டால் இட்லி வரும்னு சொன்னாங்க என்எஸ்கே பாடினார். ஆனால் உங்களை த பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாசகதவை த பெல் அடித்தாலே உங்களுக்கு பணம் தான். ம யாராவது மனுஷன் வருவானான்னு பார்த்தா வரமாட்டான், பணத்தை வந்து வச்சுட்டு போவான். உங்களுக்கு கொரியரே பணம், கொரியர் வந்து பணமாக வரும், அந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது குவார்ட்டர், அதாவது இரண்டாவது குவார்ட்டர் அப்படின்னு சொன்னால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மா கார்த்திகை, இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு அதீதமான அலைச்சல் இருக்கும். வெளி வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் நிறையா இருக்கும். இந்த காலகட்டத்தில் அடுத்த மூணு வருஷம், அதுவும் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நீங்கள் எந்த நாட்டை பார்க்கணுமோ நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அப்பேற்பட்ட அமோகமான பலன்கள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த, இந்த ரிஷப ராசியில் பிறந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வருமான அதிகரிப்பின் மூலமாக சொத்து சேர்க்கை. நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்கன்னா இந்தியாவில் ஒரு நாலு லேண்டை நாலு வீடு வாங்கி போடுவீங்க. அப்பார்ட்மெண்ட், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க மாட்டீங்க, ஒரு பில்டிங்கே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது, ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு. ஸோ இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது வந்து இந்த ரிஷப ராசியில் பிறந்த கார்த்திகை மூன்று பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருமான ஏற்றத்தின் காரணமாக குடும்ப சந்தோஷம், புதிய குடும்பம் அமைவது, புதிய நண்பர்கள் அமைவது. இதில் குரு வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு, ஆறாம் இடத்து, எட்டாம் இடத்தை, பத்தாம் இடத்தெல்லாம் பார்க்குறாரு. தொழில் சிறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு பெரிய மனிதர்கள் மூலமாக லாபங்கள் பெறுகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு எதை திரும்பினாலும் உங்கள் வீட்டில் பைப்பை திரும்புங்க, திரு திருப்பு திருகுங்களேன், அதில் தண்ணி வருதோ இல்லையோ பணம் கொட்டும், காயினாக விழும். அந்த அளவுக்கு காயின்னா சாதாரண இந்த நிக்கல் காயின் இல்லை, கோல்டு காயின் வரணும். அந்த அளவுக்கு வருமானம் வரணும். உடனே வந்து நாளைக்கு காத்தால உங்கள் பைப்பை திரும்பி பார்த்துட்டு தண்ணியும் வரல காயினும் வரலன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் உழைச்சிங்கன்னா தான் இந்த விஸ்வாவசு வருஷம் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும்.